செந்தில்குமாரா ஐயா செந்தில்நாதன்.
முதல்வர், ஆள பிறந்த தமிழக முதல்வர், புரட்சி தலைவி அம்மா அவர்களின் வாரிசு இதோ இங்கே வந்து கொண்டிருக்கின்றார். குக்கர் சின்னத்திலே ஒருமுறை வாக்குகளை தாருங்கள், வெற்றியை பெறுங்கள் என்று சொல்லி அண்ணன் ttv தினகரன் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். மக்கள் செல்வர் அண்ணன் ttv தினகரன் அவர்கள் குக்கர் சின்னத்திலே இதோ வாக்குகளை அண்ணன் செந்தில்நாதன் அவர்களுக்கு கேட்டு வருகை தந்து கொண்டிருக்கின்றார். நாட்டை ஆள பிறந்த தமிழகத்தின் நிரந்தர முதல்வர், ஜனநாயக ஆட்டை ஆட்சி கொடுக்கக்கூடிய மக்கள் செல்வர் அண்ணன் ttv தினகரன் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கின்றார். நாளைய முதல்வர் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கின்றார். நம்முடைய மக்கள் செல்வர் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். மக்கள் முதல்வர் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். குக்கர் சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் ttv தினகரன் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். மோடி ஐயா அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னமான குக்கர் சின்னத்திலே வாக்குகளை கேட்டு மக்கள் செல்வர் அண்ணன் ttv தினகரன் வந்து கொண்டிருக்கின்றார். நாடாளுமன்ற தமிழக முதல்வர் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியை தமிழகத்தில் அமைத்துக் கொடுக்கக்கூடிய இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லி நாட்டை ஆள பிறந்த தலைவர், தமிழகத்தின் வாரிசு மக்கள் செல்வர் ttv தினகரன் அவர்கள் இதோ குக்கர் சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். எங்கள் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் அண்ணன் ஜி கே வாசன் அவர்களுடைய ஆதரவை பெற்று வெற்றி வேட்பாளர் அண்ணன் பி செந்தில்குமார் அவர்களை ஆதரித்து ஏகோபித்த வாக்கள் வித்தியாசத்தில் வெற்றியை கேட்டு அண்ணன் ttv தினகரன் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்.
நிப்பாட்டப்பா, போடா போடா போடா. மக்கள் செல்வர் ttv, மக்கள் செல்வர் ttv,
கொஞ்சம் மோளத்தை கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா. மோளக்காரரு ஆஃப் பண்ணுங்க கொஞ்சம் மோளக்காரரு.
மக்கள் செல்வர் அண்ணன் ttv அவர்கள், மக்கள் ttv
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியுடன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற வெற்றி வேட்பாளர் அண்ணன் திரு செந்தில்நாதன் அவர்களை ஆதரித்து எங்களின் எதிர்காலம் இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் அண்ணன் ttv தினகரன் அவர்கள் நம் பகுதிக்கு வாக்கு சேகரிக்க வருகை தந்துள்ளார். திருச்சி மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக இருகரம் ஏந்தி வருக வருக என வரவேற்கின்றோம்.
மக்கள் செல்வர் அண்ணன் ttv, மக்கள்
மைக்கு கொடுங்க, மைக்கு மாலையெல்லாம் பேசிட்டு வாங்கிக்கிறேன், கீழே வந்து வாங்கிக்கிறேன் மாலையெல்லாம்.
எல்லாரும் வாழ போடுறாங்க. கொஞ்சம் கொடியெல்லாம் இறங்க, கொடியெல்லாம் இறங்க, கொடியெல்லாம் கொஞ்சம் கீழே இறங்க.
தம்பி மைக்கு கொடுங்க.
நமது திருச்சி நாடாளுமன்ற தொகுதி சங்கிலியாண்டவர்புரம் பகுதியைச் சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற சகோதர சகோதரிகளே, எழுச்சிமிகு இளைய சமுதாயமே, உங்கள் அனைவரையும் இன்றைக்கு உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களுக்காக உழைத்திட உங்களை எல்லாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர், குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்ற வெற்றி வேட்பாளர் செந்தில்நாதன் அவர்களை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே அவரை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். தம்பி, நீங்களும் உட்காருங்க, அங்கெல்லாம் ஆளு நிற்கிறாங்க. இந்த முறை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில தமிழ் மாநில காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் தமிழ் தேசிய நமது OPS அவர்களின் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மீட்புக் குழு, திரு கே கே செல்வகுமார் அவர்களின் தமிழர் தேச கட்சி, திரு எஸ் ராமசாமி அவர்களின் கொங்கு நாடு முன்னேற்ற கழகம், தென்னிந்திய பார்வர்ட் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம், இந்திய ஜனநாயக கட்சி, புதிய நீதி கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் போன்ற கட்சிகளின் கூட்டணியில இந்தியாவின் பிரதமரை மோடி அவர்களை மீண்டும் தேர்ந்தெடுக்கின்ற மூன்றாவது முறையாக பிரதமராக இருக்கின்ற மோடி அவர்களை வெற்றி பெற நீங்கள் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியிலே வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம் என்பதை மறந்து விடாதீர்கள். இன்னைக்கு நாம தேசிய ஜனநாயக கூட்டணியில நமது பிரதமர் அவர்களுக்கு மூன்றாவது முறையாக பிரதமராக வேண்டும். இந்தியாவின் வளர்ச்சிக்காக தமிழ்நாட்டிற்கு தேவையான திட்டங்களை பெற்றுத்தர நாட்டின் நலனுக்காகவும் பாதுகாப்புக்காகவும் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். பிரதமராக மீண்டும் வரவிருக்கின்ற மோடி அவர்கள் தான் எங்களது பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட். திமுக கூட்டணிக்கு யாருங்க பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்? இப்ப நாங்க செந்தில்நாதனுக்கு குக்கர் சின்னத்துல வாக்களிங்க, அவர் வெற்றி பெற்று மோடி அவர்களுக்கு பாராளுமன்றத்திலே ஆதரவளித்து அவரை பிரதமராக ஆக்குவதற்கு நாங்கள் உழைத்துக் கொண்டிருப்போம். அவர் இங்கே வேட்பாளர்களாக வந்திருக்கிறார். திமுக கூட்டணி, திமுக காங்கிரஸ் கூட்டணி, உதயசூரியன் சின்னமோ இல்ல அவங்க கூட்டணி கட்சிகள் இங்கே நிற்கின்றனவே, அவர்கள் யாரை பிரதமராக்குவதற்கு ஓட்டு கேட்கிறார்கள் என்பதை தயவு செய்து மக்கள் அவர்களிடம் கேட்க வேண்டும். அதுபோல இன்னொரு கட்சி இருக்கு, மெகா கூட்டணி, பழனிசாமி கூட்டணி ஒண்ணு இருக்கு. அவங்க ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கிறாங்களே, யாரை பிரதமராக்குவதற்கு கேட்கிறாங்க? ஸ்டாலினுக்கு கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு இன்றைக்கு ஆட்சி பொறுப்பிலே 3 ஆண்டுகளாக மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சியை அதற்கு எதிராக மக்கள் மோடி அவர்கள் தலைமையிலான கூட்டணிக்கு வாக்களிக்க இருக்கிறார்களே, அதை தடுப்பதற்கு திமுகவிற்கு ஸ்டாலின் அவர்களுக்கு எதிரான வாக்குகளை பிரிப்பதற்காக பழனிசாமி கடந்த 4 ஆண்டுகள் தான் செய்த ஊழல்களை, முறைகேடுகளை காரணம் காட்டி பழனிசாமியும் மற்ற முன்னாள் அமைச்சர்களை கைது செய்துவிடக் கூடாது என்பதற்காக திமுகவிற்கு மறைமுகமாக உதவி செய்வதற்காகத்தான் இந்த தேர்தலிலே புரட்சி தலைவர் கண்ட வெற்றி சின்னத்தை, அம்மா அவர்கள் கட்டி காத்த வெற்றி சின்னத்தை இன்றைக்கு திமுக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக கள்ளத்தனமாக பயன்படுத்துகிறார் என்பதுதான் உண்மை. எண்ணி பாருங்கள், இன்றைக்கு பழனிசாமி கட்சியின் வேட்பாளருக்கு வாக்களிப்பதால் யார் பிரைம் மினிஸ்டர் வர போறாங்க? இங்க குக்கர்ல வாக்களிக்கிறது மூலம் பிரதமராக மோடி அவர்கள் மீண்டும் வர இருக்கிறார். உதயசூரியனுக்கோ அந்த கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு ஆதரவு அளிப்பதனால் யாருக்கு அந்த பலன் கிடைக்கப் போகிறது? அதனால்தான் சொல்கிறேன், மீண்டும் இந்தியாவின் பிரதமராக பதவியேற்க இருக்கின்ற மோடி அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம், குக்கர் சின்னம். இன்னொரு செய்தி உங்களுக்கு, இப்ப மதுரையில பாஜக வேட்பாளர் ராம சீனிவாசன் போட்டியிடுறார். ராமநாதபுரத்தில் நமது முன்னாள் அமைச்சர் OPS அவர்கள் சுயேட்சையாக போட்டியிடுறார். அவரை எதிர்த்து இரட்டை இலையில போட்டியிடுற வேட்பாளர் யார் தெரியுமா? புரட்சி தலைவரை 77ல அருப்புக்கோட்டையில அவருக்கு எதிராக திமுகவின் வேட்பாளராக போட்டியிட்ட பாலுசாமி தேவரோட பையன் தான் அங்க வந்து OPS எதிர்த்து போட்டியிடுறார். இன்னைக்கு பழனிசாமியுடைய கட்சியின் வேட்பாளர், புரட்சி தலைவர் கண்டெடுத்த சின்னத்திலே போட்டியிடுகின்ற வேட்பாளர், புரட்சி தலைவரை எதிர்த்து போட்டியிட்டவரின் மகன். உங்களுக்கு நல்லா தெரியும், திருநெல்வேலியில திமுக பழனிசாமி கூட்டணியில போட்டியிட்ட வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட அந்த வேட்பாளரை மாற்றிவிட்டு, காரணம் அவர் சிம்லா முத்துச்சோழன் என்பவர் அம்மா அவர்களை எதிர்த்து ஆர்கே நகரில் போட்டியிட்டதுனால அவரை பெரும் எதிர்ப்பு மக்களிடையே வந்ததுனால அவரை மாத்திட்டு வேற வேட்பாளர் போட்டிருக்காரு. ஆனா மதுரையில பழனிசாமி கட்சியில இரட்டை இலையில போட்டியிடுறவர் யாருன்னா, அம்மா அவர்கள் அப்பல்லோ மருத்துவமனையில இருந்தப்ப அவருக்கு உடல்நலம் சரியில்லாம இருந்தப்ப மதுரை திருப்பரங்குன்ற தொகுதியில இடைத்தேர்தல் நடந்தப்ப திமுகவின் வேட்பாளராக போட்டியிட்டவர் டாக்டர் சரவணன். அப்ப அவர் போய் ஒரு வழக்கு தொடுக்கிறார். அம்மா அவர்கள் ஆஸ்பத்திரியில இருந்தப்ப அவர் இந்த சின்னம் பெறுவதற்காக கொடுத்த அந்த பேப்பர்ல கையெழுத்து போட முடியாததுனால அம்மாவுடைய கை நாட்டு வாங்கி அதை கொடுத்தத அது அம்மாவுடைய கை நாட்டு இல்ல, போர்ஜரியா டாக்குமெண்ட் கொடுத்திருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி அம்மா அவர்கள் 70 நாள் ஆஸ்பத்திரியில மருத்துவர்கள் ட்ரீட்மெண்ட்ல இருந்தப்ப அம்மா அவர்கள் உயிரோடு இல்லையே என்று சொல்லி வழக்கு தொடுத்தவர் நீங்க பார்த்திருக்கலாம். அது போன்றவர்களை எல்லாம் இன்றைக்கு இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிட வைக்கின்ற நிலைமை, மோசமான நிலைமை இன்றைக்கு அந்த கட்சிக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால்தான் சொல்கிறேன், மீண்டும் அம்மாவிடம் தலைவரிடம் இருந்த கட்சியை அம்மாவின் தொண்டர்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். மீண்டும் நமது பகுதிக்கு தேவையான திட்டங்களை பெற்றுத்தரவும், தமிழ்நாட்டிலே பரவி இருக்கும் மூளை முடுக்கெல்லாம் பதவி இருக்கும் போதை மருந்து புழக்கத்தை தடுப்பதற்கும், திமுகவின் இந்த மக்கள் விரோத ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் 26 நடக்க இருக்கின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு முன்னோட்டமாக இந்த பாராளுமன்ற தேர்தலில் நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராகிய அன்பு சகோதரர் செந்தில்நாதன் அவர்களை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சின்னம் RK நகர் தொகுதியில இடைத்தேர்தலில் அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு நான் சுயேட்சையாக போட்டியிட்ட பொழுது எனக்கு அந்த மக்கள் கொடுத்த வெற்றி சின்னம். இந்த சின்னம் தான் அங்கே திமுகவை டெபாசிட் இழக்க செய்த சின்னம், பழனிசாமியை மண்ணை கவ வைத்த சின்னம் என்பது உங்களுக்கு தெரியும். அந்த சின்னத்தில அம்மா அவர்கள் தொகுதியிலே கிடைத்த சின்னத்திலே குக்கர் சின்னத்திலே, நீ குக்கர் இல்லாத வீடே இல்லை. அங்கு வீட்டிலே உள்ள தாய்மார்கள் குக்கரை பார்க்கும் பொழுது உங்களுக்கு செந்தில்நாதன் ஞாபகம் வர வேண்டும், மோடியின் ஞாபகம் வர வேண்டும். நமது குடும்பத்தின் வளர்ச்சிக்கு, நமது பகுதியின் வளர்ச்சிக்கு, தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு, இந்தியாவின் வளர்ச்சிக்கு, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தர, இந்தியாவை உலகத்திலேயே சிறந்த நாடாக உருவாக்கி காட்ட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். குக்கர் சின்னத்திலே வாக்களிப்பதன் மூலம் மீண்டும் பிரதமராக மோடி அவர்களை பதவியேற்க நீங்கள் உதவி செய்கிறீர்கள் என்பதை எண்ணி பார்த்து, ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட இயக்கம் நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்பதை மனதிலே கொண்டு தமிழ்நாட்டின் மக்களின் பாதுகாப்புக்காக என்றென்றைக்கும் உங்கள் தோழனாக இருக்கக்கூடிய எங்களது வேட்பாளர் குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்ற சகோதரர் செந்தில்நாதன் அவர்களை மாபெரும் வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது 34வது வட்டக்கழக செயலாளர் திரு மகேஷ் திருமதி பவானி தம்பதியின் பெண் குழந்தைக்கு பத்மஸ்ரீ என்று பெயர் சூட்ட சொன்னார்கள். அந்த குழந்தைக்கு பத்மஸ்ரீ என்று பெயர் சூட்டுகிறார்.
வருகிறார் வருகிறார் மக்கள் செல்வர் ttv வருகிறார், உங்களை தேடி வருகிறார், உங்கள் சின்னம் தமிழ்நாட்டி வருகிறார், உங்கள் வீட்டுக்கு வருகிறார், மதியோடு கைகோர்த்து உங்களை கொண்டு வருகிறார். ttv தினகரன் வருகிறார், நாட்டை காத்திட வருகிறார், உங்கள் இல்லம் தேடி வருகிறார், உங்கள் நாட்டு பேச வருகிறார். வருகிறார், வருகிறார்.